ஐயா, are you ready for round two?
கேட்கும் உணர்வே அறிவு வளர்ச்சி. கேளுங்கள் மகளே.
ஐயா, இப்போ எல்லாமே லைக்ஸ், ஃபாலோவர்ஸ், வேலிடேஷன் மாத்திரமா ஆகிடுச்சு. அவங்க இல்லாம நிறைய பேருக்கு நாம இருக்கோமேன்னு கூட தோணல. இது சாதாரணமா ஐயா?
புகழால் புகழே தலைப்படும், தம் குற்றம் மறைபடின் ஏல். நற்குணம் இருந்தால் புகழ் பிறக்கும், புறப் பாராட்டு தேவையில்லை.
ஐயா, இப்போதெல்லாம் இளையர்களோட டாக் என்னன்னா, "If you're not a hustler, you're a லூசர்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க ஐயா?
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் ஆற்றம் கொளல். நடுநிலை வாழ்வுதான் மேலானது. உழை, ஆனால் ஓய்வு மறக்காதே.
ஐயா, nowadays friendships just vanish overnight. நேத்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு இருந்தவங்க டுடே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி ஃபீல் ஆகுது. In this fast changing world, how do we know who's real?
நல்லார் ஒருவன் சிறப்பினால் கேடும் கெட்டாரோடும் இணை. நல்லவனுடன் நட்பு வளர்க்கவும். மனப்பூர்வமான நட்புதான் உண்மை.
ஐயா, இந்த கம்பேர் பண்ற மனநிலை உள்ள அமைதியையே பறிக்குது. சோஷியல் மீடியால எல்லாரோட வாழ்க்கையும் பெர்ஃபெக்ட்டா போல தான் தெரியுது. How do we stop feeling behind, ஐயா?
எளியார்மேல் செல்லாது இயல்வது உயர்ந்தார்மேல் நிற்கும் புகழ். உன் பயணத்தை மட்டும் பார். பொய்யான தோற்றமல்ல உன் மேம்பாடு.
லாஸ்ட் ஒன் ஐயா, a real hot topic. Nowadays சொல்றாங்க, ட்ரஸ்ட் நோ ஒன். நம்பிக்கையே இன்றைக்கு கூடாதான தெரியல. Is trust even possible anymore?
அறிந்து செயல்வாய் அரியவை எல்லாம் தெரிந்து செயல் வேண்டி அவை. அறிந்து நம்பு. எல்லாரும் மோசமில்லை. ஆனால் எவரையும் சோதிக்காமல் நம்பாதே.
ஐயா, இன்று நீங்க பதில்கள் மட்டும் இல்லாம நிஜமா விஸ்டம் பாம்ஸ் டிராப் பண்ணீங்க. உங்களுக்கே நன்றிக்கே வார்த்தைகள் போதாது. Thank you so much once again. This was Thiruvalluvar Talks Part two, where ancient truths meet modern noise. ஞானம் என்றுமே ஃபேஷன்லிருந்து வெளியே போகாது. Stay tuned.